கோயம்புத்தூர் விழாவை முன்னிட்டு கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி. கோவையின் பல்வேறு சிறப்புகளை கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர் விழா 17வது பதிப்பு இன்று முதல் நவம்பர் 23 முதல் டிசம்பர் 1 வரை 9 நாட்கள் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர் விழா மற்றும் கோவை சிட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் கண்காட்சி மற்றும் சாலை விதிகள் விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இதனை முன்னிட்டு கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக விழாவின் தனி சிறப்புமிக்க நிகழ்வை கோயம்புத்தூர் விழா மற்றும் கோவை சிட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் கண்காட்சி மற்றும் சாலை விதிகள் விழிப்புணர்வு பேரணியை இன்று ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள காஸ்மோ கிளப் வளாகத்தில் நடத்தியது.
நம்ம கோயம்புத்தூர் விழா ஒரு முக்கியமான அம்சமாக இன்னைக்கு நம்ம கார் ரேலி தொடங்கி வச்சோம். ஏற்கனவே ஒரு வாரம் முன்னாடி நம்ம அந்த டபுள் டெக்கர் ஈவெண்ட் வந்து தொடங்கி வச்சோம். இன்னையிலேருந்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா மெயின் விழா ஈவெண்ட்ஸ் நிறைய இன்னையிலேருந்து ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபுல் வீக்மே ஈவெண்ட்ஸ் இருக்க போகுது. ஸோ கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் வந்து இதுல பார்த்துட்டு பங்கேற்றலாம். இந்த கார் ரேலி பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் இந்த ஆட்டோமோட்டிவ் செக்டருக்கும் ஒரு ரொம்ப லாங் அசோசியேஷன் இருக்கு. அது ஜிடி நாயுடு சார்ல இருந்து முதல் கொண்டு நிறைய கார் எந்தூசியாஸ்ட் இங்க இருந்தாங்க. அந்த